எத்த தொலை, நீ உயிரோட இருந்து பூமிக்கு பாரமா எதுக்கு? உன்னை என் புள்ளைய நான் ஒண்டியே வளர்த்துக்கிறேன். சித்த தொலை, உன்னை இன்னைக்கு உயிரோட விட மாட்டேன்.
ஏங்க, ஏங்க, விடுங்க. ஏங்க, விடுங்க. நீங்க என்ன சொன்னாலும் நான் கேட்க. ஏங்க, அம்மா, மூச்சு முட்டுது. ஐயோ, எங்க தாத்தா பாட்டிக்கெல்லாம் தெரியுறாங்களே. ஏங்க.
செத்து தொலை, இன்னைக்கு நீ என்ன சொன்னாலும் சரி, உனக்கு கொல்லாம விட மாட்டேன்.
ஐயோ, நாசமா போன எடுபட்ட பயலே. ஐயோ, விடியோ. ஐயோ. ஏங்க, ஏங்க, விட்டுருங்க, ஏங்க.
ஏ வசந்தி, வசந்தி, எதுக்கு இப்படி கத்துறா இவ? ஏய் வசந்தி.
ஏ சீனா, நீயா? ஐயோ கடவுளே, நல்ல வேளை கனவா? நான் கூட நெசம்னு நினைச்சிட்டேன். ஏ சீனா!
ஏ வசந்தி, என்ன இதெல்லாம்? கனவு கினவு கண்டியா? எதுக்கு அலறின்னு கிடக்குற? மனுஷெல்லாம் நிம்மதியா விட மாட்டாமா தூங்குறப்ப கூட.
ஏங்க, ஏங்க, ஐயோ கடவுளே, இது என்ன கனவா? ஏங்க, என்ன கொன்னுடாதீங்க, என்ன கொன்னுடாதீங்க. நீங்க வேணா வேற கல்யாணம் பண்ணிக்கோங்க. நாளையில இருந்து நானே எல்லா வேலையும் செய்யறேங்க. ஐயோ அம்மா, எல்லாம் நெச மாதிரியே இருக்கே.
என்னது கனவா? உன்னால நெசமா கொன்னு இருக்கணும்.
ஐயோ, நிஜமாலே இந்த ஆள் நம்மள கொல்லதான் பார்த்திருப்பான்னு நினைக்கிறேன். நம்ம முழிச்சுக்கினதும் சீயான கால் எடுத்து போட்டுரும். ஐயோ, இப்போ என்ன பண்ணுவேன் நானு? இந்த ஆளை நம்ம கொலை பண்ண பிளான் பண்ணிட்டானா? ஒரு வாட்டி தப்பிச்சாலும் அடுத்த வாட்டி கொன்னுடுவானே. ஏங்க, நான் உங்களை இனிமே பணம் பணம்னு போட்டு புடுங்கி எடுக்க மாட்டேங்க. தயவு செஞ்சு என்ன மன்னிச்சிருங்க. உங்க கால்ல கூட விழுறேங்க. உங்க செருப்பா இருப்பேங்க இனிமே நானு. ஏங்க, என்ன கொல்லணும்னு மட்டும் நினைக்காதீங்க. ஏங்க, நம்ம அஞ்சு வீடு கட்டினதே போதுங்க. ஆறாவது வீடு கட்டுங்க, ஏழாவது வீடு கட்டுங்கன்னு உங்களுக்கு கேட்க மாட்டேங்க. சம்பளத்து கூட நீங்களே வச்சுக்கோங்க. எனக்கு உசுரோட மட்டும் விடுங்க. ஏங்க, நெசமா என்ன கொல்ல பாத்தீங்களா?
ச்சே, வாயை மூடு. ஒரு வாட்டி உன்னை கல்யாணம் பண்ணி என் வாழ்க்கை நாசமானது பத்தாதா? இன்னொரு வாட்டி வேற உன்னை கொன்னு வேற என் வாழ்க்கையை நாசமாக்கிக்கணுமா? ச்சே, போய் தொலை.
உனக்கு ஊர்ல அப்படியே பொண்ணு தரேன் பொண்ணு தரேன்னு வரிசை கட்டி வந்து நின்னாங்க பாரு. நீங்க தான் நான் வேணும்னு வந்து வரிசையில நின்னு எனக்கு கல்யாணம் பண்ணீங்க. என்ன பக்கத்தூர்ல இருந்து கேட்டாங்க, அங்க கேட்டாங்க, இங்க கேட்டாங்க. எல்லாத்தையும் விட்டுட்டு இவனை நான் கல்யாணம் பண்ண பாரு.
என்னது, கியூ கட்டின்னு வந்து நின்னாங்களா? வேணா கட்டின்னு போக வேண்டியதானே. ச்சே, ஒரு நிம்மதி இல்லை இந்த வீட்டுல.
பாருங்க, உங்களுக்கு கேட்கறதுக்கு ஆள் இல்லைன்னு நினைச்சு இஷ்டத்துக்கு பண்ணின்னு இருக்காதீங்க. ஏன்னா நான் நீ போட்டி போட்டுன்னு சர்க்கார் உத்தியோகத்துல இருக்கவங்களாம் வந்து கேட்டாங்க. எங்க ஊர் விஏஓ கட்டணம் ஒன்னதான் கட்டுவேன் ஒத்த கால்ல நின்னாரு.
கேட்டா கட்டின்னு போய் தொலைய வேண்டியதானே. நானாவது நிம்மதியா இருந்திருப்பேன்.
அவன் ஊர்ல நாலு இடத்துல விசாரிச்சிருப்பான் போல. அவன் எங்க வந்தான்? நீ தானே வந்து மாட்டன.
ச்சே, விடிஞ்சு விடியாததுமா இவகிட்ட மல்லு கட்டி நிக்க பாரு. இன்னைக்கு நாள் விளங்குன மாதிரி தான்.
ஆமா, இல்லனா மட்டும் இவருக்கு அப்படியே கோடி கோடியா கொட்டுது. ஏனா சியானா, மணி 5ஆவது, ஏஞ்சுக்கடால ஒரு அணக்கம் காட்டாம கிடப்பா. ஏ சியானா, ஏன் சியானா, நாட்டு பிள்ளைங்களாம் போய் பாரு எவ்வளவு வேலை செய்யுதுவ, அப்படியே கிடப்பா. தனத்தோக்குலையாட்டம் அப்படியே உங்க ஆயா மாதிரி.
ஏ வசந்தி, வந்தனா வாயிலே சமைச்சிருவான்.
ஐயோ கடவுளே, இந்த ஆளு ஒண்ணு இங்கதான் இருக்கானா? சியானா எழும்பு சியானா, கோலம் போடணுவா? எம்மா, இன்னும் கொஞ்ச நேரம் உறங்கி எழும்பவா? சியானா இப்ப எழும்பலாம் அம்மா மானமே போயிரும் சியானா. வா சியானா, போய் கோலம் போடுவோம்.
ஏ வசந்தி, சின்ன பிள்ளை எதுக்கு வசந்தி காலையில எழுப்பின்னு இருக்க? நீ போய் போடு.
ஏங்க நீங்க சும்மா இருங்கங்க, உங்களுக்கு ஒண்ணும் தெரியாது. கோல போட்டி வேற வருது, இப்ப இருந்தே பழக்கம் காட்டினாதான்.
ச்சே, என்னனையாவது பண்ணி தொலை. சொன்னா மட்டும் நான் கேட்டுருவா போல.
டேய் வர்கீஸே, எம்மா இதுங்கிட்ட கத்தி கத்தி எனக்கு தொண்டை தண்ணியே வத்திரும் போல. டேய் சின்ன பொண்ணு வர்கீஸே, ஏய் அம்மா எனக்கு காலையிலே மயக்கமா வருது, எங்கேயாவது ஏஞ்சி வருவாளா பாரு. டேய் இந்த படியை ஏறி போனா கையை காலெல்லாம் குறையுது. எல்லா வேலையும் இந்த வீட்டுல நானே தான் செய்யணும். கேட்டு கேட்காத மாதிரி கிடப்பாளுவ.
ஏங்க வீட்டுக்குள்ள வெறும் ஏதாவது வந்துடுச்சான்னு தெரியலங்க, ஒரே சத்தமா இருக்கு. என்னன்னு கொஞ்சம் போய் பாருங்க.
சும்மா இரு சின்ன பொண்ணு தூக்கத்துல.
டேய் வர்கீஸே,
ஏ சின்ன பொண்ணு, சின்ன பொண்ணு எலும்பு, சின்ன பொண்ணு அம்மா, சின்ன பொண்ணு, சின்ன பொண்ணு எலும்பு, அம்மா ஒன்னதான் கூப்பிடுறாங்கன்னு நினைக்கேன்.
எங்க போங்கங்க, உங்க அம்மா கூப்பிட்டா நீங்க போங்க, என்னையா கூப்பிடுறீங்க?
சின்ன பொண்ணு எலும்பு, சின்ன பொண்ணு அம்மா எதுக்கோ கூப்பிடுறாவ, நீ போனதான் கரெக்டா இருக்கும். இப்ப இல்லைன்னா என்னதான் வந்து ஏசுவாங்க சின்ன பொண்ணு. ஏன் சிரா எதுக்கு காலங்காத்தாலே ஏதாவது ஒரு பிரச்சனை? சின்ன பொண்ணு, பொண்ணு எலும்பு, சின்ன பொண்ணு. ஏற்கனவே அம்மா நீ ஒரு வேலை கூட செய்ய மாட்டேன்னு சொல்லின்னு இருக்காங்க சின்ன பொண்ணு. எலும்பு அப்ப என்னன்னு கேட்கலன்னா அதுக்கு வேற ஏசுவாவ.
ஏங்க போங்க.
ஆ
டேய் வர்கீஸே,
ஆ எம்மா, இந்த கீழே கீழே என் ஃபோன் விழுந்துருச்சுமா, அதான் எங்க இருக்குன்னு தேடிட்டு இருந்தேன். வேற ஒன்றும் இல்லைம்மா.
டேய் சும்மா உன் பொண்டாட்டி கேட்க போய் சொல்லாதடா. நான் வந்ததுல இருந்து எல்லாத்தையும் பார்த்துட்டு தான் இருக்கேன்.
எம்மா அது ஒன்றும் இல்லைம்மா, நைட்டு ஃபுல்லாக ஜில்லு தூங்கவே இல்லை. அதாம்மா விடிய விடிய பார்த்துட்டு அவளை கண் மூச்சு பார்த்துட்டு இருந்தாளா, இப்போதாம்மா தூங்கினா. வேற ஒன்றும் இல்லைம்மா, நான் தான் உறங்க சொன்னேன், நீங்கள் கூட்டத்து கேட்டுச்சு. அவள் போறேன்னு தான் சொன்னான். வேணாம் நீ கொஞ்ச நேரம் படு, நான் போய் என்னன்னு கேட்கேன்னு சொல்லம்மா. அதால தாம்மா அவ படுத்துட்டு இருக்கா, வேற ஒன்றும் இல்லைம்மா.
போது நிறுத்துடா. எப்ப இருந்து இந்த பொய் சொல்ற பழக்கம்லாம் உனக்கு வந்துச்சு? சே சே சே, சே சே. இவ்வளவு வந்தாலும் வந்தாலும் நம்ம பிள்ளையோட ஒரே ஏரியா மாத்திடுறாளுவ.
இவ்ளோ கத்துறனே, இவளுக்கு என்ன காதா கேட்கல? எப்படி நடிக்கிறா பாரு, நடிப்பு கள்ளி நடிப்பு கள்ளி. இவளெல்லாம் இவ ஆத்தா போல இவள வீட்டுல வச்சு வளர்த்தாளுவளா இல்ல காட்டுல கட்டி போட்டு வளர்த்தாளுவளான்னு தெரியல. ச்சே.
எத்தே போது நிறுத்துங்க தே. என்னை பத்தி பேசுறதுனா என்னை பத்தி மட்டும் பேசுங்க. என்ன எங்க வீட்டெல்லாம் இழுத்தீங்கன்னா அப்புறம் நடக்கிறதே வேற.
சின்ன பொண்ணு, நீ யாவது அமைதியா இருக்கியா சின்ன பொண்ணு?
ஆ ஆ, சும்மா என்னைய அமைதியா அமைதியா இருன்னு சொல்லாதீங்கங்க. அங்க சொல்லுங்க.
அம்மா, இப்ப என்னதாம்மா பண்ணணும்?
ஆமாண்டா, வா. உன் பொண்டாட்டி பண்றதுலாம் உனக்கு தெரியாது, நான் கேட்கறது மட்டும் தான் உனக்கு தெரியுதா? அப்படியே எதுவுமே கேட்காம வேலைக்காரி மாதிரி இங்க வேலை செஞ்சுட்டு இருந்தா உனக்கு நல்லா இருக்கும். உன் பொண்டாட்டி ஏதாவது கேட்கறல, அப்படிதான் இருக்கும்.
பாத்தீங்களாங்க உங்க அம்மாவை? நீங்க என்ன பண்ணணும்னு கேட்டீங்க, அதுக்கு எவ்வளவு பேச்சு பேசுறாங்க பாருங்க. நீங்க இல்லாதப்பையும் இப்படிதாங்க பண்ணுவாங்க.
சின்ன பொண்ணு அமைதியா இரு. சின்ன பொண்ணு, போய் இருக்கிற வேலையை செய் போ, நான் புள்ளைய பாத்துக்கிறேன்.
என்ன சொன்னீங்க?
சின்ன பொண்ணு, அம்மா பாக்குறாங்க. சின்ன பொண்ணு, நீ போய் சும்மா மட்டும் உட்காந்துரு, நான் வந்து எல்லா வேலையும் செய்யறேன்.
ஏய் அம்மா, கொஞ்சம் நெஞ்சமா பனி பெய்யுது. இந்த மார்கழி மாசம் வந்தாலே இப்படிதான். போய் கோலத்தை போடுவோம். என்ன இது, இந்நேரத்துக்கு மெசேஜ் வருது? மணி 5 தான் ஆகுது. ஏங்க ஏங்க, ஆளை பாத்தியா? 24 மணி நேரமும் அந்த போன் கையிலே தான் இருக்கும், கீழே கூட வைக்கிறது கிடையாது. இன்னைக்கு யாருன்னு நான் பாத்துறேன். கீது எல்லு குட்டு மார்னிங். டேய் வானலையா தொப்பி தலையா, ஏந்திரா.
உமா, என்ன உமா, எதுக்கு இப்ப காலங்காத்தாலே இப்படி கத்தி நிக்க?
என்ன இது?
ஐயோ கடவுளே, போனா? எதை என்னத்துன்னு கேக்குறான்னு தெரியலையே. உமா, என்ன உமா, சும்மா தூங்கி இருக்கிறத எழுப்பி என்னது நொன்னாதுன்னு? என்ன போன் எதுக்கு எடுத்த? போனை குடும்பத்த.
என்ன இதுன்னு கேட்டேன். இவன் எதுக்கு உனக்கு மெசேஜ் அனுப்புறா? அது குட் மார்னிங் போட்டு காபி கப் அனுப்பிக்கிறா. எத்தனை நாள் போய் அவ வீட்ல காபி குடிச்சிட்டு வந்த?
உமா, அவ ஏதோ ஃபார்வர்ட் மெசேஜ் அனுப்பியிருக்கா உமா. அதுக்கெல்லாம் ஒரு இது நான் சண்டை வாங்குறச்ச. நான் கூட என்னமோ ஏதோ நினைச்சிட்டேன்.
ஆ, என்னமோ ஏதோவா? அப்ப ஏதோ இருக்கு. என்ன, அவ காபி கப் அனுப்பிச்சா அப்படியே நீ எடுத்து குடிச்சு உன் பொழுது விடிஞ்சிருமோ? இல்ல அவ அனுப்புனா உனக்கு பொழுதே விடியாதோ? என்ன இதெல்லாம்?
இதோ பாரு உமா, நீ ஏதோ ஒன்று மனசுல வச்சுனே இந்த மாதிரிலாம் பண்ணின்னு இருக்க. அதெல்லாம் ஒன்றும் கிடையாது.
சரி, அதெல்லாம் இருக்கட்டும். இது என்ன கீத்து எல்லுன்னு வச்சிருக்க? என்ன லவ்வா?
உமா, சும்மா எல்லாத்துக்கும் சந்தேகப்படாது உமா. கீதுவோட இனிஷியல் எல்லு, அதனாலதான் அப்படி வச்சிருக்கேன்.
ஆ, அவ இனிஷியல் எல்லா? அவ புருஷன் பேரு சக்திவேலு தானே, அவளுக்கு எப்படி எள்ளு வரும்?
உமா, என்ன உமா இது? அவங்க அப்பா பேரு லிங்கேசன், அதனால எல்லுன்னு வச்சிருக்கா. இதுல என்ன இருக்கு?
அப்படியா? எங்க அப்பா பேர் என்ன சொல்லு?
ஐயோ, அந்த ஆள் பேர் வேற என்னன்னு தெரியலையே. வாரப்பையும் போறப்பையும் என்கிட்ட என்ன மூஞ்சி கொடுத்து பேசினா தானே தெரியும். நல்ல மீசக்காரன் மீசக்காரன் சொல்லி பழவிடுச்சு. என்னவா இருக்கும்?
என்ன திரு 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 முழிக்க? சொல்லு. உன்னெல்லாம் திருத்தவே முடியாதுல. ச்சே. வா, வந்து வீட்ல இருக்க எல்லா வேலையும் செய். அப்பதான் உனக்கு என் கஷ்டம் தெரியும். மரியாதையா வந்து கோலம் போடுற, வாசல தூத்து பெருக்கி.
உமா, என்ன பேசுற? நாலு பேர் பார்த்து என்ன என்ன நினைப்பாங்க?
அதெல்லாம் நீ பண்ற வேலைக்கு இதெல்லாம் ஒண்ணும் நினைக்க மாட்டாங்க. வா. போடு. இந்த வேலையெல்லாம் நீ செஞ்சு பாரு, அப்பதான் உனக்கு பொம்பளை ஆட்களோட கஷ்டம் புரியும். அது சரி, நான் கலர் கோலமாவு போடலான்னு வாங்கி வச்சிருந்தேன், அது எதையுமே காணுமே. நீ எதையாவது பாத்தியா?
ஐயோ கடவுளே, நேத்து கீதா வந்து கேட்டானுல எடுத்து கொடுத்தோம். ஐயோ, வாங்கின்னு வர வேற மறந்துட்டுமே. வேற கரெக்டா கேக்குறாளே. கடவுளே, இந்த நேரத்துல அதெல்லாம் சொன்னா ஈத்து போட்டு வாங்கிருவாளே. என்ன பண்ண?
யோ, என்ன திருவிழால காணாம போன புள்ள மாதிரி திரு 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 திருன்னு முழிக்க என்ன?
உமா, அது ஒண்ணும் இல்ல உமா, உங்க அப்பா பேரு எனக்கு ஞாபகம் வந்துருச்சு.
ஓஹோ, ஆ சொல்லு.
உங்க அப்பா பேரு வேலு. வேலு தானே?
என்னது வேலா? வேலு எவ்வளோ அப்பன் பேரு உன்ன?
ஆ உமா.
என்ன உமா, காலையில ஒரே ரொமான்ஸ் போலயே. பாத்தியா சின்ன பொண்ணு, என் கொழுந்த நாருனா கொழுந்த நாரு தான். எப்படி அவங்க பொண்டாட்டிய பாத்துக்கிறாரு பாரு. என் புருஷனும் தான் இருக்கானே.
ஆ மைனி, நீங்களா? ஐயோ, அதெல்லாம் ஒன்றும் இல்லை மைனியோ. உமா, சும்மா ஃபோன் வந்துச்சு, அதான் சொல்லிட்டு போலான்னு வந்தேன். சரி உமா, நான் உள்ள போறேன்.
ஏய் எக்கா, இவ்ளோ காலையில எங்கக்கா கிளம்பிட்டீவ?
உமா, அது ஒன்றும் இல்லை உமா, ஏதோ பூசணிக்காய் பூ வைக்கணுமாக்கும், அதான் சரி போய் தோட்டத்தில் போய் பிச்சுன்னு வருவோமேன்னு போகிறோம். உனக்கும் வேணுமா என்ன?
ஆமா ஆமா, வேணும் வேணும் உமா. உமா, நம்மளுக்கு கோலம் போட்டாச்சுல, நம்மளுக்கும் வேணும். நீ போய் பிடிச்சிட்டு வா, என்ன நான் உள்ள போறேன்.
ஏங்க அது இருக்கட்டும், என்ன உமா வெள்ளை கோலமா போடுற? கலர் பவுடர் எதை போட வேண்டியதுதானே? ஐயோ அக்கா, நானும் கலர் பவுடர்லாம் வாங்கி தான்க்கா வச்சிருந்தேன், எங்கனே தெரியல, எதையுமே காணோம். கனி எதையாவது தூக்கி ஈக்கி வீசிட்டாளான்னு தெரியலக்கா விளையாட்டுல.
அது சரி நாலு முடி, சியானாவை எதுக்கு இந்த பனியில காலங்காத்தாலே கூட்டு வர?
அட அது ஒண்ணும் இல்ல சின்ன பொண்ணு, நம்ம ஊர்ல வேற அடுத்த வாரம் கோலம் போட்டி வருது இல்ல, பொங்கல் திருவிழா அப்ப அதான். என்னக்கா சொல்லுது இவ? அதுக்கும் சியானாவை கூட்டு வரதுக்கும் என்னக்கா சம்பந்தம்? இருக்கு, காரணம் இருக்கு. நான் காரணம் இல்லாம எதுவும் பண்ண மாட்டேனே. நான் ஒரு பக்கம் படபடன்னு கோலம் போட்டேன்னா சியானா ஒரு பக்கம் படபடன்னு காரணம் அடிச்சாதானே நம்மளுக்கு பரிசு வரும்.
என்ன நாலு முடி சொல்ற?
அட ஆமா சின்ன பொண்ணு, இப்ப எங்க வீட்டுல கோலம் பண்ணணும்னு வச்சுக்கேன், டெய்லியும் கலர் மாவு அடிக்கணும், கோலம் போடணும், அதுக்கெல்லாம் மாவு வாங்கணும்னு வச்சுக்கேன் செம்மையா செலவாகும் பார்த்துக்க. அதான் நம்ம தெருல இப்படி அப்படி போயிட்டு வந்தோம்னு வச்சுக்கேன், நாலஞ்சு பேர் கோலம் போட்டுன்னு இருப்பாவ. சீனா வா உதவி அப்படியே உதவி பண்ற மாதிரி, சீனா இந்த சீனா இந்த கலர் அடி அப்படி இப்படின்னு சொல்லி அப்படியே அப்படியே சொல்லி கொடுத்துட மாட்டேனா, அவளுக்கும் அப்படியே அடிச்சு அடிச்சு ஒரு பழக்கம் வந்துரும் பார்த்துக்க. கோலம் போடுறப்ப அப்படியே சூப்பரா படபட படபடன்னு கலர் அடிச்சிருவா பார்த்துக்க. இதே நம்ம ஊர்ல நம்ம வீட்டுல நான் போனேன்னு வச்சுக்கேன், எம்மா மாவு செலவாகும். அதுக்கெல்லாம் காசுக்கு என்ன பண்றது? அதனாலதான் கையோட சீனாவை கூட்டு வந்துட்டேன். எப்படி?
தூ, ச்சே, நீலாம் ஒரு தாயா நீ? சியானா,
எத்தே.
சியானா, நீ வீட்டுக்கு போ மக்களே, நாங்க போய் பூ பிச்சுட்டு வரோம்.
எத்தே, நான் போல. அம்மா ஏசுவாவ.
ஆமா, உங்க அம்மா ஏசி கீச்சா, நீ போ சியானா வீட்டுக்கு.
சரி சியானா, அதெல்லாம் நாளைக்கு பாத்துக்கலாம். என்ன, நீ வீட்டுக்கு போய் பாத்திரம்லாம் கிடக்கு பாரு, அதெல்லாம் பூசி போடு. என்ன?
செக், திருந்தாத ஜென்மமே. சியானா, அதெல்லாம் நீ ஒன்றும் பார்க்க வேணாமா, போய் தூங்கு என்ன.
<laughs> சரிங்க அத்தை. சத்யா விட்டு தொலைடி. ஏய் ஏய், நீ விடடி, நான் தானே இன்னைக்கு கோலம் போடணும், நீ எதுக்கு நீ குறுக்குல வர? விடுடி அம்மா, செத்து தொலை. ஏய், என்னைய தள்ளி விட்ட உன. ஏய், நான் சொன்னேன்ல இன்னைக்கு கோலம் போடணும். அம்மா, இங்க வந்து பாரு, சோனி சும்மாவே இருக்க மாட்றா அம்மா. ஏய், நீ எதுக்கு என் கோல மாவு தூக்கி போட்ட? அந்த கப்புல தானே உனக்கு மாவு இருக்கு, நீ எதுக்கு என் மாவு எடுத்துட்டு வந்த? அதனால தானே நான் வந்தேன் அம்மா. ஏய் சத்யா, சோனி, வாயை மூடுடி. எம்மா, நான் என்னம்மா பண்ணேன்? அவதாம்மா. ஒரு நாள் சொல்ற பேச்சு கேக்குறீங்களாடி ரெண்டு பேரும்? நான் உங்க ரெண்டு பேரும் கோலம் போட சொன்னேனா? மாத்து கட்டில வந்து சண்டை போட்டுன்னு இங்க கோலமாவை கொட்டி போட்டாளுங்க. இவளுங்களா உங்களெல்லாம் ஹாஸ்டல்ல சேர்த்து விட்டுருக்கணும்டி. இங்க வீட்டுல வச்சு சோறு பொங்கி போட்டுன்னு இருக்கல்ல, என்ன சொல்லணும்? ராணியக்கா, என்னக்கா காலையில ஒரே சத்தமா இருக்கே, பிள்ளைகள ஏசுறீங்களா? இவ்வளவு வேலை வாங்குறதே கிடையாது. ஒரு வேலைக்கு ரெண்டு வேலை மூணு வேலையே எனக்கு வைக்கிறாளுங்க. கோலம் கூட நான் போட சொல்லவே இல்லை. இவளுங்களாம் மாத்து கட்டில வந்து அடிச்சுன்னு கோலம் மாவெல்லாம் கொட்டி வச்சிருக்காளுங்க. இப்போ இதை வேற நான் அள்ளணும். வீட்டில் இருக்க வேலையை பார்ப்பனா, இங்க வேலையை பார்ப்பனா? ஒரு வேலைக்கு நாலு வேலை அஞ்சு வேலையை ஆக்குறாள் வேண.
அப்புறம் என்ன ராணி அக்கா, உங்களுக்கு ரெண்டு பிள்ளைங்க இருக்காங்க, வேலையெல்லாம் செஞ்சு கொடுக்க.
அட நீ வேற ஏன் சின்ன பொண்ணு?
ராணி அக்கா, நாங்களாம் பூசணி பூ பறிக்க போறோம் கோலத்துல வைக்க. நீங்களும் வாரீவளா? ஐயோ, எனக்கு இங்க இருக்க வேலையை பார்க்கவே நேரம் காணாதுமா. நீங்க போயிட்டு வாங்க. சின்ன பொண்ணு, இங்க பாத்தியா? லட்சுமி அக்கா தோட்டத்துல அப்படியே ஒரே காயும் பழமும் காய்ச்சி தொங்குது. நம்மனா ரெண்டுனா பிச்சுன்னு போலாமா?
பாரு நாலு முடி, நம்ம பூ பிக்க வந்தா அந்த வேலையை மட்டும் தான் பார்க்கணும். அவங்களே ஏதோ பொங்கலுக்கு காய் சேர்த்து வச்சுக்கிறாங்க போல, மஞ்சள் அது இதுன்னு என்னென்னமோ இருக்கு. எதுலயும் கை வைக்க கூடாது, பாத்துக்கோங்க, முன்னாடியே சொல்லிவிட்டேன்.
சரி சரி, நான் என்ன பிக்க போறேன் எனக்கு தெரியாதா என்ன? சரி, இங்க பூ கம்மியா தான் இருக்கு, நீ போய் அந்த சைடு போய் பிரி, நான் இங்கிட்டு இருக்க பூவை பிக்கிறேன். ஆ, சரிக்கா. ஏ உமா, என்ன அவ பின்னாடியே போற? இங்க வா. அக்கா, அங்கிட்டு தான் நிறைய பூ இருக்கு. ஐயோ உமா, எனக்கு தெரியாதா அங்கிட்டு தான் நிறைய பூ இருக்குன்னு? இந்த பாரு, எம்புட்டு காய் காய்ச்சி தொங்குது. இதெல்லாம் ரெண்டு நாள் பிச்சுன்னு போனா சாம்பார் வச்சு சாப்பிடலாம். அந்த பாரு, எம்மா பெரிய பூசணிக்காய் ரெண்டு தொங்குது. இது ஆளுக்கு ஒண்ணா எடுத்துக்குவோம், என்ன சொல்ற? எக்கா, அததான் பிக்க கூடாதுன்னு சொன்னீங்களே. அது மட்டும் இல்லக்கா, இவ்வளோ பெரிய பூசணிக்காவை தூக்கிட்டு போய் நான் என்ன பண்ண போறேன்? அட கூறு கட்டவளே, ஒரு கூறு இல்ல. அடுத்த வாரம் பொங்கல் வருது பாத்தியா, ஏதாவது திஷ்டி கிஷ்டி சுத்தி போடலாம். இல்ல அப்படி கூறு போட்ட கூட 4 பேர்கிட்ட 5 பேர்கிட்ட குத்தா கூட ஒரு 10 ரூபா கூட கிடைக்கட்டுமே, நம்மளுக்கு லாபம் தானே. ஆ அப்படியாக்கா, சரி, ஆளுக்கு ஒண்ணுன்னா பிச்சுக்குவோம். ஆ, கையில வரத்துல பிச்சு போடுமா, நம்ம லட்சுமி அக்கா தானே. பார்த்தா ஒரு 10 ரூபா 20 ரூபா என்னவோ கொடுத்துட்டு போவோம். நான் என்ன என்னமோ ஓசிலியா பிச்சுக்க போறேன்? இதான் என்னைக்கா இருந்தாலும் நம்ம ராணி அக்காக்கு லட்சுமி அக்காக்குலாம் நம்ம பார்த்து ஒண்ணு ஒண்ணு கொடுக்கறது தானே. ஆ, அப்ப சரிக்கா. ஆ, சின்ன பொண்ணு சூப்பரா இருக்கு சின்ன பொண்ணு. எனக்கு ஒரு 4-5 பூனா பெரிய சின்ன பொண்ணு. அப்படியே கவர்ல கிவர்ல போட்டு பிச்சில வச்சு போட்டேன்னு வச்சுக்கேன், டெய்லி ஒண்ணு வச்சு போடலாம்.
எதுக்கு நாலு முடி நாலஞ்சு பூவு? ஒண்ணுன்னா போதாதா?
ஐயா சின்ன பொண்ணு, ஒரு பூக்குனா டெய்லி வருவாங்களா? ஒரு 10-15 பூ பக்கம் பிச்சு வச்சுக்கினா அன்னன்னைக்கு ஒரு ஒரு பூ வச்சுக்கலாம் பாத்தியா?
ஓ, அப்படி சொல்றியா நீ? சரி சரி.
சின்ன பொண்ணு, எனக்கும் பூ எக்கவே இல்ல, எனக்கும் பத்துன்னா பிச்சு போட.
சரி சரி, அழகாதிவ, இங்கே இருங்க, பிக்கிறேன். என்ன இது நாலு முடி, ஆளுக்கு ஒரு பூசணிக்காவை கையில வச்சிருக்கீங்க? வரக்குள்ள சொல்லிட்டு தானே வந்தேன்.
சின்ன பொண்ணு, நான் என்ன ஓசையா பிக்கிறேன்? நம்ம லட்சுமி அக்கா எப்படி இருந்தாலும் பொங்கலுக்கு வியாபாரம் பண்ண தானே போறாங்க. அதனாலதான் இப்ப நல்ல காயா இருந்தது. போன வாட்டி வந்து கேக்குறப்ப என்ன சொல்லிவிட்டாவ, எல்லாத்தையும் வியாபாரம் பண்ணிவிட்டா, நீ முன்னாடியே கேட்டிருக்கலாம்ல வசந்தி அப்படின்னு விட்டாவ. இப்ப நம்மளே பிச்சுக்கணும், எது வேணுமோ அதை பிச்சுக்கணும், நம்ம காசு குடுத்துட்டா போச்சு. எப்படி இருந்தாலும் உங்களுக்கு வேலை பார்க்குற மிச்சம் தானே உங்களுக்கு.
என்னனையோ பண்ணி தொலைங்க ச்சே.
அடே எப்பா, கீதா வீட்டு கோலம் பாத்தியா? போற போக்க பார்த்தா இவ தான் முதல் பரிசு வாங்குவா போலயே போட்டியில. இவ்ளோ அழகா இப்பவே கோலம் போட்டிருக்கா.
ஆமா நாலு முடி, கலர்லாம் பாரு. இந்த மாதிரி கலர்லாம் இவளுக்கு எங்க இருந்து தான் கிடைக்குதோ தெரியலையே. பயங்கரமா இருக்கு கோலம்.
அட கடவுளே, இது எங்க வீட்ல காணாம போன கலர் இல்ல, இங்க எப்படி வந்துச்சு? என்ன சொல்ற? உங்க வீட்ல காணாம போன கலரா? அது சரி, உங்க வீட்ல காணாம போன கலர் எப்படி வந்துச்சுன்னு கேக்குறேன் பாரு. அதுதான் அதிசயமே, வேற எப்படி வந்திருக்கும்? செல்வா தான் எடுத்து வந்து கொடுத்துருப்பான்.
அப்படி இல்லை நாலு முடி, செல்வா வந்து போட்டு விட்டு கூட போயிருப்பான்.
சின்ன பொண்ணு.
சரி சரி.
என்ன கீதா, கோலம் கலக்கறியே, சூப்பரா இருக்கே கலர் பவுடர்லாம். எங்க வாங்குன? நான் எங்க வாங்கின வசந்தி அக்கா? செல்லு கிட்ட தான் சொன்னேன். அவன் தான் எங்க இருந்தோ எனக்காக தேடி கண்டுபிடிச்சி இந்த கிடைக்காத கலர்லாம் வாங்கிட்டு வந்தான். சூப்பரா இருக்குல்ல? ஆமா ஆமா, சூப்பரா இருக்கு. இன்னைக்கு போய் இருக்கட்டும் அந்த ஆளுக்கு. உங்க மூஞ்சுக்கும் உங்ககிட்ட பழகின பழக்கத்துக்காக தான் அந்த சின்ன பையன் சும்மா விடுறேன். தோட்டத்துல ஒரு பூ ஒரு காய் இல்லக்கா, எல்லா பூவையும் பிச்சுட்டு வந்திருக்கா. நான் என்னதாம்மா பண்ணி தொலையத்த அந்த மாடை? நீ வேணா அந்த மாடு உன் தோட்டத்து பக்கம் வந்ததுன்னா என்ன கட்டி போட்டு அடி. நான் எதுவும் கேட்கறதா இல்ல. நான் எத்தனை வாட்டி தான்க்கா விடுறது? அடுத்த வாரம் பொங்கல் வருது, சரி காய் பெருக்கும் பூவா இருக்கே நல்லபடியான்னு சொல்லிட்டு விட்டுட்டு வந்தேன்க்கா. தோட்டத்துல ஒரு பூ இல்ல. பூ இருந்தா தானக்கா காய் வைக்கும். அம்புட்டு பூவையும் பிச்சுட்டு வந்திருக்காளுவ. நானும் போனா போது போனா போதுன்னு விட்டா அவளுங்க ஒரே அடி ஆடின்னு இருக்காளுங்க. சூறை ஆடுற மாதிரி தோட்டத்தையே நாசமாக்கி வச்சிருக்காளுங்க. இன்னைக்கு வரட்டும் அவளுங்கள.
ஐயோ கடவுளே, இது வேற ஒரு பஞ்சாயத்து இருக்கு போலயே, பரட்டை வேற முறைக்குதே. நண்பர்களே, என்ன நடக்க போதோ என்னமோ தெரியலையே. அடுத்த வீடியோவை மறக்காம பாருங்க நண்பர்களே. பாய். Aara views பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.